கோவை மாநகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டு பகுதியில் தூய்மை சேவை திட்டத்தின் கீழ் மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் தூய்மையின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது ஸ்வச்சதாகி சேவா எனும் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் வசிக்கும் இடங்களை தூய்மையாக வைப்பதன் அவசியம் குறித்து தமிழகத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டு பகுதியில் தூய்மையே சேவை எனும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது நியூ இந்தியா அசூரன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலிமா ராஜா உசேன் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தார் இதில் பொதுமக்கள் மற்றும் எண்பத்தி நாலாவது வார்டு தூய்மைப் பணியாளர்கள் இணைந்து சென்றபடி நமது பகுதி நமது தூய்மை என நாம் வசிக்கும் பகுதிகளை தூய்மையாக வைப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி ஊர்வலமாக சென்றன இந்நிகழ்ச்சியில் நியூ இந்தியா அசூரன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கிரிஜா சுப்பிரமணியம் பொது மேலாளர் ஐயப்பன் தலைமை பிராந்திய மேலாளர் கிட்டுசாமி மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள கிளை சீனிய பிரான்ச் மேனேஜர் பிரபாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர் முன்னதாக ஜி நகர் முதல் வீதி பகுதியில் உள்ள நடைபாதை பூங்காவில் மரக்கன்றுகள் நடப்பட்டது இந்நிகழ்ச்சியில் எண்பத்தி நாலாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அலிமா ராஜா உசேன் மற்றும் எஸ்டிபிஐ மாநில செயலாளர் ராஜா ஹுசேன் மாவட்ட தலைவர் முஸ்தபா செயலாளர் இஷாக் துணைத் தலைவர் ரஹீம் தொகுதி தலைவர் உமர் ஷரீப் வார்டு நிர்வாகிகள் காஜா சேக் ரியாஸ் அனீபா அப்பாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர் நியூ இந்தியா அஷூரன்ஸ் தூய்மை பாரதம் கமிட்டி சார்பாக தூய்மை இந்தியாவை உருவாக்குறக்காக நம்மளுடைய எண்பத்தி நாலாவது வார்டில் இந்த பணியை வந்து துவங்குறாங்க அதற்கு நாங்கள் வந்து கவுன்சிலர் சார்பாக எஸ்டிபிஐ கட்சியின் மூலமாக எங்களுடைய சப்போர்ட்டை முழு ஒத்துழைப்பை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அவங்களுக்கு அவங்களும் நல்ல ஒரு இதாக வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த தூய்மை இந்திய பணியை வந்து மேற்கொண்டு மரம் நடுவிலா வந்து நாங்கள் வந்து துவங்கி வைக்கிறோம் அதே மாதிரி சாலைகளை வந்து நம்ம தூய்மையாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு ஒரு அவேர்னஸை வந்து விழிப்புணர்வை பேரணியாகவும் நாங்கள் கொண்டுட்டு போகிறோம் நியூ இண்டியா டேக்ஸ் ப்ரைட் இன் பீங் அசோசியேட்டட் வித் வார்ட் நம்பர் எயிட்டி ஃபோர் கோயம்புத்தூர் முனிசிபல் கார்பரேஷன் ஆன்எட்ஸ் கிளென்லஸ் ட்ரைவ் பார்ட் ஆஃப் ஸ்வச்சதா ஹி சேவா மிஷன் ஆஃப் தி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா so uh, new india has actually participated in a cleanliness drive we've cleaned areas around this corporation office and we are also planting many trees inside this area which is maintained by, the, by this ward uh, our grateful thanks to ms anil alina begum Aima. Aima, Aima. Aima begum for uh, participating and cooperating with us on this initiative uh, many thanks uh, for the corporation in uh, you know, assisting us in this mission we are doing a lot many activities கோயம்புத்தூர் அண்ட் கோவைகராட்சி எண்பத்தி நாலாவது வார்டு சார்பாக தூய்மை இந்தியாவை முன்னிறுத்தி இன்றைக்கு வந்து ஸ்வச்ச பாரதோடைய முன்னிறுத்தி தூய்மை பணி வந்து இந்த வார்டில் வந்து மேற்கொள்கிறாங்க நியூ இந்தியா அசுரன்ஸ் அசூரன்ஸ் பிரைவேட் கம்பெனிகளுடைய எம்டி ஆக இருக்கக்கூடிய திருமதி கம் கவர்மெண்ட் கம்பெனியுடைய தலைமை நிர்வாகியாக இருக்கக்கூடிய திருமதி மேடம் கிரிதா கிரிஜா சுப்பிரமணியம் அவர்கள் மற்றும் அவர்களுடைய ஊழியர்கள் குழு இணைந்து இன்றைக்கு எண்பத்தி நாலாவது வார்டில் வந்து தூய்மை பணி வந்து மேற்கொண்டு தூய்மை பணி குறித்து பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பேரணியையும் நடத்தி இருக்கிறார்கள் அதே போன்று இன்றைக்கு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இப்போ அந்த நிகழ்ச்சி நடக்கூடிய இந்த நடைபாதை பூங்காவில் திருமதி கிரிஜா சுப்பிரமணியம் அவர்கள் மரம் நட்டு ஒரு பசுமையை இந்த வார்டில் வந்து வளர்க்கணுங்கிற அடிப்படையில் பசுமையை ஏற்படுத்தணுங்கிற அடிப்படையில் அந்த நிகழ்வையும் தொடங்கி வைக்க இருக்கிறாங்க இந்த பார்க்கை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வாக நடைபாதை பூங்காவாக இந்த மக்களுக்கு வந்து பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் தேவையான வசதிகளை இங்கே ஏற்படுத்தி வருவதற்கும் அதற்குண்டான சப்போர்ட் பண்ணுறதுக்கும் திருமதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அதுக்கும் வந்து எங்களுடைய வார்டு சார்பாகவும் எங்களுடைய இந்த வார்டினுடைய மக்கள் சார்பாகவும் எங்களோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறோம் பொதுவாகவே வந்து ஜிஎம் நகர் இந்த வார்டை பொறுத்தளவுக்கு நிறையா குப்பைகள் கூலங்களாக இருந்தது போக நம்ம வந்து இப்போ வந்து அது நல்ல ஒரு சுத்தமான ஒரு வார்டாக குப்பை இல்லாத வார்டாக நாம் வந்து மாற்றி இருக்கிறோம் பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடு அந்த பணி இங்கே வந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது அதற்கு சப்போர்ட் செய்வதுமாகவும் இவர்களுடைய பணியும் இங்கே வந்து மேற்கொண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது இது வந்து தொடர்வதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்